vj Siddhu அவர்கள் தமிழ்நாட்டை விட்டு போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பாதுகாப்பை பலப்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான தகவல் தான் சோசியல் மீடியாவில் ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. அது என்ன ஏது அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். vj Siddhu அவர்கள் தமிழ்நாட்டில் ரொம்பவே ஃபேமஸான ஒரு பர்சன் அப்படின்னே சொல்லலாம். ஸ்டார்டிங்கில் நிறைய விஜய் ஷோஸ் பண்ணிட்டு இருந்தார். அண்ட் அதுக்கப்புறம் இப்போ அவர் சொந்தமாக யூடியூப் சேனல் வச்சு ஏகப்பட்ட விளாக்ஸ் பண்ணி வந்துட்டு இருக்காரு. இவருக்குன்னு ஒரு பெரும்பாலான ரசிகர்கள் இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வர இவங்க சேனலை விரும்பி பார்ப்பாங்க. சமீபத்தில் சென்னை வழக்கறிஞரான ஷெரின் அப்படிங்கிற பெண்ணு vj Siddhu அவர்கள் மீது வழக்கு பதிவு ஒன்று போட்டிருந்தாங்க. எதனால் அப்படின்னா தகாத வார்த்தைகள் வீடியோவில் பேசுகிறாரு, அது மட்டும் இல்லாமல் இரட்டை அர்த்த வசனங்கள் அதிகமாகவே இருக்குது. அண்ட் இதெல்லாம் தாண்டி போக்குவரத்து விதியை மீறி இருக்காரு. காரில் போகிறப்ப காரில் கையை வச்சு ஓட்டலை, அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஃபோன் பேசிட்டே ஓட்டுறாரு. இப்படி ஏராளமான விஷயங்கள் இவரோட சேனலில் இருக்குது. இதை தடை பண்ணணும், அவரை கைது பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கேஸ் போட்டிருந்தாங்க. அண்ட் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் டிடிஎஃப் வாசன் அவர்கள் இதே மாதிரி அரெஸ்ட் பண்ணப்பட்டிருந்தாரு. அவருக்கு ஒரு சட்டம், இவருக்கு ஒரு சட்டமா, சட்டம் எல்லாத்துக்கும் பொதுதான், இவர் மேலேயும் ஆக்ஷன் எடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு நிலையில இப்போ சோசியல் மீடியா ஃபுல்லாகவே இதுதான் ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்கு. vj Siddhu அவர்கள் அரெஸ்ட் பண்ணுவாங்களா மாட்டாங்களா? ஏன்னா இதற்கு முன்னாடி டிடிஎஃப் வாசன் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் அதெல்லாம் தாண்டி டிடிஎஃப் வாசன் வந்து நிறைய விளக்கம் கொடுத்திருந்தாரு. இப்போ இவர் என்ன விளக்கம் கொடுக்க போறாரு அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட கேள்விகள் எழுந்திருக்கு. இந்த ஒரு நிலையில vj Siddhu அவர்கள் ரொம்பவே பிஸியான ஒரு ஆள், அடிக்கடி வந்து வெளிநாடு போயிடுவார். அந்த மாதிரி இருக்கும்போது இந்த ஒரு சமயத்தில் அவர் தமிழ்நாட்டை விட்டு போனார் அப்படின்னா அது ரொம்பவே தப்பாயிரும். ஏன்னா இப்போ சோசியல் மீடியாவில் எல்லாருமே காவல்துறையை கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவரை பண்ணீங்கன்னா அப்போ இவரையும் அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு ப்ரெஷர் அதிகமாகவே vj Siddhu தமிழ்நாட்டை விட்டு போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அங்கே பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கு. vj Siddhu அவர்கள் இருக்கக்கூடிய ஏரியாவில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கு. சிசிடிவி கேமராக்கள் ரொம்பவே ஷார்ப்பாக கண்காணிச்சு வந்துட்டு இருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் வெளியே எங்கிட்டும் போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அங்கேயும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கு. உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா ரயில்வே ஸ்டேஷன், ஏர்போர்ட் இந்த மாதிரி இடத்துக்கு அவர் போறாரா அப்படிங்கிறத பார்க்கறதுக்கும் ஒரு சில கண்காணிப்பு கேமராக்களை பார்த்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. இந்த ஒரு நியூஸ் வெளிவந்து இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்கு. இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அவர் கைது செய்யப்படப்படுவாரா இல்லை மாட்டாரா? அதற்கு ஏதாவது விளக்க வீடியோ கொடுப்பார்னு நினைக்கிறீங்களா? உங்களோட தாட்டை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க. இது ஒரு புறம் இருக்க சூர்யா அவர்களோட அடுத்த படத்தை கார்த்திக் சுப்புராஜ் அவர்கள் தான் இயக்க போறாரு அப்படிங்கிற அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வெளியாகி இருந்துச்சு. இந்த ஒரு படத்தில் சூர்யா டபுள் ஆக்ட் பண்ண போறாரு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இது ஒரு கேங்ஸ்டர் படம். இதெல்லாம் தாண்டி இந்த படத்தில் உரியடி விஜயகுமார் அவர்கள் தான் வில்லன் ரோல் பண்ண போறாரு. இந்த படத்துக்கு கார்த்திக் சுப்புராஜ் அவர்களோட ஃபேவரட் மியூசிக் டைரக்டரான சனா அவர்கள் தான் மியூசிக் போட போறாரு. இந்த படம் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பில் இருக்கு. இப்பவே இந்த படத்தோட ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதோட முதல் வேலையா கார்த்திக் சுப்புராஜ் அவர்கள் அந்தமான் போயிருக்காரு. அங்க மிகப்பெரிய ஒரு காடு போன்ற செட்டை உருவாக்கிட்டு இருக்காங்க. அண்ட் அங்கே தான் படப்பிடிப்பு நடக்க போகுது அப்படின்னும் முதற்கட்டமாகவே ஆக்ஷன் காட்சிகள் எல்லாத்தையுமே எடுத்து முடிக்க போறாங்க அப்படிங்கிறதும் தெரிய வந்திருக்கு. இந்த ஒரு நியூஸை கார்த்திக் சுப்புராஜ் அவர்கள் அவரோட சோசியல் மீடியா பேஜில் ஷேர் பண்ணியிருக்காரு. அண்ட் சூர்யா சாரோட ஒர்க் பண்றதுக்கு ரொம்பவே எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த படத்தின் மீது மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு எழுந்திருக்கு.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.